வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து palani பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மணி, அவர் தம்பி சிவனேஷ். ஸோ நாங்கள் palani பாத யாத்திரை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இன்னும் கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் வந்து நடந்து வந்துட்டோம். இன்னும் நாங்கள் நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. ஸோ இதில் போகிற வழிகளில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் அனுபவங்கள்லாம் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிட்டே வரோம்.
நீ ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு என்னதான் நீ கதை எழுதினாலும் அதை ரைட்டிங்கில் கொண்டு வரும்போது தான் மேட்ரு. அது இதே இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு வர்றது வைக்கிறது அதில் தான் நிறைய விஷயம் இருக்குது.
ஒரு சின்ன ஒரு அறிவுரை கொடுத்துருக்காரு எங்கள் அண்ணன் நம்பிக்கை. இப்போ எப்படின்னா பைபாஸ் ரோடு நாங்கள் வந்துட்டோம். திண்டுக்கல் பைபாஸ் தானே, திண்டுக்கல் பைபாஸ் ரோடு வந்துட்டோம்.
ஆமாம்,
இங்கேருந்து இன்னும்
மதுரையிலேருந்து வெளியே வந்துட்டோம்.
வெளியே வந்துட்டோம், டோட்டலாக வெளியே வந்துட்டோம்.
எல்லை முடிவு
பைபாஸ்லேருந்து திரும்ப நாங்கள் வாடிப்பட்டி நோக்கி இப்போ போயிட்டுருக்கோம். ரோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் பாருங்களேன். ஆப்போசிட்டில் தான் நாங்கள் இப்போ ஆப்போசிட் நடந்து போயிட்டுருக்கோம். இது ரொம்ப டேஞ்சரான விஷயம், இப்படி யாரும் நடக்கக்கூடாது. அதனால் நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். வேறு வழியில் சுற்றி போனால் கிட்ட மூணு கிலோமீட்டர் ஆகும். ஸோ அதனால் இந்த வழியை சூஸ் பண்ணி கொஞ்சம் ஓரமாகவே பத்திரமா போகலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக வண்டி எதுவும் பாருங்கள். சின்ன வண்டினா பிரச்சனை தப்பிச்சிடலாம், பெரிய பெரிய வண்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிக்கல்.
கனரக வாகனங்கள்
இந்த மாதிரி வாகனம் வரும்போது கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். ஸோ பாத யாத்திரை போகிறவங்க எங்களை மாதிரி போகாதீங்க, நல்ல வழியாக போங்க. நாங்கள் வலது போகிறோம் திரும்ப.
பஸ்ஸு சொல்லிட்டு பஸ்ஸில் வந்துட்டு இருக்காங்க அவங்க.
ம்
நானும் போயிட்டு கரெக்டாக டோலில் ஒரு பஸ்ஸு palani ஒரு பஸ்ஸு மறித்து ஏறுறேன். மொத்தம் உள்ளே வாங்க ரெண்டு பேரும்.
ம் ம் இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் என்ன பேசிகிட்டே வருவோம், கேட்டே போவோம் நாங்கள். நல்லா இருக்கா? அப்படியே பாதை போயிட்டே இருக்கும். ஒரு பேர் சேவு பெருமாள்.
என்ன
இப்போ வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிருக்கோம் நாங்கள்.
ஆமா, ரெஸ்ட் எடுக்கிறோம். அப்படியே தொடையெல்லாம் காட்டுங்க.
காலைல பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
கண்டா பாருங்க.
பாருங்க, தம்பி வந்து புளியோரை சாப்பிட்றாரு.
இந்த இவரை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இவரை ராசு, வைட்டி ராசு. அங்க ஒருத்தர் வேலை பார்க்கறாரு, அவர் தான் பாதவழி மணி,
என்ன மணி
காலை வடிப்பு மணி.
கொப்பளம் மணி. காலில் கொப்பளம் வந்துட்டு அடிக்கடி உட்காந்துக்குவாரு.
வரலப்பா,
அவர் தான் வரப்போன முன்னாச்சே செருப்பா வச்சிருக்காப்ல. அவர் தான்
ஆமாம்,
வருமுன் காப்போம்.
பண்ணு போ.
மணி வந்து கரெக்டாக ஒரு ஒரு மணி இருக்குமா?
பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு.
பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு. வெயில் ரொம்ப செம்ம வெயிலாக இருக்குது, எங்களால் நடக்க கூட முடியல. ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த வெயிலில் ஓரமாக அப்படியே நிழல் ஓரமாக நடந்து போயிட்டு இருக்கோம். என் நம்பி ஒருத்தன் வந்து சாப்பாடு வந்து கடை தான் பாருக்க சொன்னேன், பார்க்க மாட்டேன்றான். பஸ் வந்தால் பிஸ்கட் சாப்பிட்டுட்டு நடந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ரொம்ப.
சொல்லு ஏதாச்சும் நீ உங்களுக்கு
விரைவில் சந்திக்கிறோம்.
நடக்க முடியாத காரணம் ஏன்?
சொந்து தான் இருக்கிற ஓடக்குள்ள இடம் தள்ளி விட்டு அவர் ஃப்ரீயாக போகிறார். தவிர ஏறா அந்த மாதிரி சேர்த்து தூக்கி போடா நீ பேசாம.
இங்கே பேகை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
டேய் எந்திரிங்கடா.
அவர் விளாக் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு தம்பி.
ஃபுல்லாக
யாரு?
இந்த பண்ண முடியாது.
டயர்டாகிறவங்க கூட ரெஸ்ட்டை போட்டுட்டோம். ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தம்பி
ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து
திருத்தம்
வந்து
ரெஸ்ட் எடுத்து கிழிச்சா இருந்தா இவர் தூங்கிட்டு இருக்காரு.
திருத்தம் ஒன்று ஐம்பது தான், பத்து நிமிஷம் லேட்டாக தான் இங்கே உள்ளே வந்தோம்.
ரெண்டு மணி நேரம்.
பெரிய தூங்கும் சாமியா இருக்காரு இவரு. தூங்கிற மணிக்கே கிடக்குறாரு.
அம்மா அதை பார்த்து அதான் மூஞ்சியை காட்டுது என்ன மூஞ்சியை
ஸோ மறுபடியும் அடுத்த ஸ்டார்ட் நடக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
வாய்ஸ் கேட்கல, வாய்ஸ் கேட்கல போ.
எந்த எந்த ஏரியா அது? வடுகப்பட்டியா? வடுகப்பட்டிலேருந்து போய்ட்டோம் டுவர்ட்ஸ் வாடிப்பட்டி போக போகிறோம். போயிட்டு அங்கே போய் ஒரு டீ வடை சாப்பிட போகிறோம்.
வாடிப்பட்டி போயிட்டு அங்கே போய் ஒரு ரெண்டு மணி ஆல்ட்டு போட போகிறோம்.
மீண்டும் பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டே ஒன்னில் இப்போது நாங்கள் ஈவினிங் டைமில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா வா வடுகப்பட்டியிலேருந்து அப்படியே வாடிப்பட்டி ரோடு நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ மதுரை ரோடு தான் இது. பார்த்தீங்கன்னா பா இத்தனை வண்டி போயிட்டுருக்கு.
வணக்கம்டா புள்ள.
ரோட்டா அப்படி இருக்கு பாக்கா.
போட்டாக்கல்ல இருந்து பரவாயில்லாம இருக்கு. ஏன்னா எங்களை மா மாஸ்டர் பாக்கியராஜ் அளவுக்கு இல்லை.
வாடிப்பட்டி வந்துட்டோம் நாங்கள். வாடிப்பட்டி சைடு பார்த்தீங்கன்னா இயற்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு நாங்கள் நிறைய இடம் பார்த்துருக்கோம். ஸோ வாக்கிங்கோடு சேர்ந்து இந்த இயற்கை ரசிச்சுட்டே போகிறோம் நாங்கள். இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா மலை தெரியுதுங்களா? மலை, வயல், வாழைத்தோப்பு, அது இயற்கையான ஒரு இடம். அப்படியே ஒரு வாக்கிங். இன்னும் கால் தான் பேரமாக வலிக்குது, மற்ற எல்லாமே நல்லா தான் இருக்குது. நடந்து போயிட்டுருக்கோம். எப்படி ஃபீல் ஆகுது சொல்லுங்கள்.
லாஸ்ட் டேஸை விட அந்த வட்டம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஒரு நாளைக்கு போன டைம்லாம் ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ் தான் போவோம்.
ஆ
இந்த வட்டம் கொஞ்சம் முன்னோட பெட்டராகவே போயிட்டுருக்கோம். Almost thirty to thirty five kilometres complete பண்ண போகிறோம். இன்றைக்கி forty to forty five kilometres complete பண்ணணும்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சுருக்கோம்.
Target S
Our destination is
கொடை ரோடு.
Kodai road.
எப்போவுமே ஃபஸ்ட் நாள் நாங்கள் மதுரையிலேருந்து கிளம்புனோம்னா வாடிப்பட்டி இல்லை இல்லை வாடிப்பட்டி வந்துடுவோம்.
வாடிப்பட்டி வர மாட்டோம்.
மதியம் கிளம்புவோம் நாங்கள். மதியம் கிளம்புனா வாடிப்பட்டி வர மாட்டோம். வாடிப்பட்டி முன்னாடியே செட்டில் ஆயிடுவோம் நாங்கள். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் நாங்கள் போவோம். ஆனால் பட் இந்த தடவை என்ன பண்ணுறோம், மார்னிங்கே கிளம்பிட்டோம். ஸோ வந்து ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர்லேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரையும் நடக்கணுன்றது வந்து ஒரு சும்மா ஒரு டார்கெட் செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்படி போனால் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ் உள்ள palani ரீச் ஆக முடியுன்ற ஒரு எங்கள் ஒரு கணக்கு. பட் நாங்கள் போட்ட கணக்கு ஒன்று, எங்களால் உடல் திறனை மதிப்பிட்டு நாங்கள் கணக்கு போடலை. ஆனால் ஓரளவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், போயிட்டு தான் இருக்கோம். பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகிறோம் இன்றைக்கி. இந்த இந்த வண்டி இந்த வண்டி இன்றைக்கி எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம்.
போடுற பிளான் எல்லாமே நடக்க போகிறது கிடையாது.
நான் நடந்துருவேன், பின்னாடி சிவா நடந்துருவார், இவர் தான் நடக்க போகிறான்னு தெரியல.
இன்னைக்கு
இன்னும் ரெண்டு மெம்பர்ஸ் வந்து முன்னாடி ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறாங்க, வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மாதிரி.
அவங்க அத்லட்ஸ், அவங்க வந்து எப்பவுமே ஃபாஸ்ட்டாக தான் இருப்பாங்க.
நாங்கள் வந்து லோக்கல் ட்ரெயின் மாதிரி மெதுவாக தான் போவோம். ஆபத்தானதை மணியை செஞ்சுக்கிட்டு இருக்கு இப்போது. எசன்ஸ் குடிக்கக்கூடாது, ஆனால் குடிக்குது. அது என்ன குருன்னு பார்த்துருக்கா?
இன்க்ரீடியன்ஸ் பார்த்துருக்கீங்க:
என்ன இன்க்ரீடியன்ஸ் அதில் இருக்குது?
கார்பனேட்டட் வாட்டர், சுகர், apple juice.
அதை குடிச்சு எத்தனை குழந்தை இறந்தது தெரியுமா? ஆப்பா ஆ ஆபத்தை உணராத மனிதன். இப்போது குளிர் அதிகமாக இருக்கனால எல்லாருமே ஃபுல்லாக போட்டிருக்காங்க, கால் மாட்டேங்குது. நான் வந்து என் ஃப்ரெண்டு மச்சான் சந்துரு ஒருத்தர் இருக்கான், அவனை பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க. ஸோ அவன் வந்து இந்த மாதிரி எனக்கு கொடுக்கணும், இது கொஞ்சம் போட்டு இல்லை யாருன்னா சேகுவாரம் சேகுவாரம் போட்டு நடக்க போகிறோம். நாங்கள் பாட்டு
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு நடுக்காட்டுக்கு தூங்க போகிறோம்.
காய்ஸ், இப்போ வந்து நாங்கள்
இது எங்கள் பூத் பங்களா.
இவர் ராஜு
ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி டயர்டாகி ஒரு இடத்துல செட்டில் ஆகிட்டோம். கூட ரோட்டில் பார்த்தீங்களா, இதான் நாங்கள் தூங்கியிருக்க இடம்.
நொந்து நூறாகி இப்போ பாடா படுத்துறாங்க. இந்த சாமி நடக்கவே இல்லை, சாமி ஏமாத்துறாரு.
தம்பி ஆல்ரெடி ஆல் டயர்டாக ஒருத்தர் தூங்கிட்டார். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே ஒருத்தர் ரெடி ஆகிட்டு இருக்காரு.
அங்கே ஒரு ராஜு சாமி பார்த்தீங்கன்னா சொற்ற போரை பொத்தி கோழி குஞ்சு மணி கிடக்குறாரு.
So day one Palani vlog
Almost completed.
வந்துட்டு ஸோ இடத்துக்கு வந்துட்டோம்.
விளங்குட்டான் சிவா பாரு, விளாக் பண்ண விளங்குட்டான்.
கொடை ரோடு கொடை ரோட்டில் இப்போ நாங்கள் இருக்கோம். கொடை ரோடுக்கு வந்துட்டோம்.
பொத்தி தூங்கினா நல்லா இழுத்து
Yes, Koda road.
We we are reached.
இன்னும் சிட்டிக்குள்ளே போகல, இன்னும் சிட்டிக்கு ஒரு
பாரு.
வந்தாச்சு, அவ்வளோதான்.
ஒன்றா ஒரு
ஓகே,
ரிட்டர்ன் ஆன குழு தாங்குதுல.
One kilometre.
டே டூ vlog-க்கு வெயிட் பண்ணுங்கள். Thank you.
Ah right ரைட்டா பிள்ள.
வணக்கம் கைஸ், டே டூ. கொடரோட்டிலேருந்து தூங்கி எந்திரிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்படியே அங்கேருந்து இப்போ மறுபடியும் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஏரியானே?
ஒட்டஞ்சத்திரம்,
ஒட்டன் சத்திரம். ஒட்டன் கரெக்டாக இங்கேருந்து நாற்பத்தொரு கிலோமீட்டர் காட்டுது. நாங்கள் நேற்று வந்து வெறும் முப்பத்தொம்பது கிலோமீட்டர் நடந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து டார்கெட் ரெண்டு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அது வேறு மாதிரி பிளான்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ வாக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா வந்து எல்லாமே நாங்கள் பக்காவாக கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது நடக்கிறதெல்லாம். நண்பர்களே, ஊருக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள். இப்போது பைபாஸ் ரோட்லேருந்து ஊருக்குள்ளே வந்துட்டோம்.
கொளஞ்சிப்பட்டி,
குளிஞ்சிப்பட்டி, குளஞ்சி இல்லை குளிஞ்சி.
கொளிஞ்சிப்பட்டி
ஸோ இதுதான் அந்த ஸ்கூல் போல், ஊராட்சி தொடக்க பள்ளி,
உயர்நிலைப்பள்ளி,
தொடக்கப்பள்ளினே, ஒன்றிய தொடக்கப்பள்ளி.
Little big
so சரி சரி, நடுநிலைப்பள்ளி எல்லாமே இருக்குங்க. ஸோ இதுதான் ஊருக்குள்ளே ஓடி போகிற ஒரு வழி. பாத யாத்திரை வேண்டாம், பஸ்ஸில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் பிளான் போட்டு படுத்துட்டாரு. கேட்டால் காலைல கொப்பளம் வந்துருச்சான். நீ என்ன சொல்ல விரும்புகிற? நடப்போமா? நடப்போம், நடப்போம்.
தூங்குவோம்.
நீ நடக்க வேணாம், பஸ்ஸில் போவோம்னு சொல்லுது.
எனக்கு ஸ்லீப்பிங் டைம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நடக்கும்.
நடந்து லாகில் நடக்கிற வீடியோ வர மாட்டேங்குது. படு தூங்குற வீடியோ, ரெஸ்ட் எடுக்கிற வீடியோ மட்டும் தான் வருது. ம்
ம் நான்
என்ன சாப்பிட்ட? இங்கே வா, கேட்கல, எங்கள் பக்கத்தில் வா.
ஒன்றும் பண்ண மாட்டேன்டா.
வா, சும்மா வா, பயப்படாத. சாப்பிட்டியா? உன் பேர் என்ன? ம் என்னது கேட்கல, சத்தமாக சொல்லு. விஜயா? விஜயா உன் பேரு? விஜயந்தா? ஜியா? அஜித்தா? ஓடு, அல்டிமேட்ஸ் அஜித் குமாரா?
அஜித் அவன் பேரு அஜித்.
அதான் அஜித். ரொம்ப பயங்கரமாக இருக்கடா. உன் வீடு எங்கே இருக்குது? அங்கிட்டு போகணுமா? இருட்டுக்குள்ளே இருக்க ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இங்கிட்டு வா.
சோளக்காடு
யா, சன்லைட் எப்படி விழுது பார்த்தியா? கீழே
இந்த
செதறுது பார்த்தியானே. சோளக்காடு
Sun hide behind the cloud.
அருமையாக இருக்கா அந்த இடமே? இந்த ஊர் மக்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கள.
மொத்தமாக கிளம்பிட்டாங்கடா. நம்ம கிளம்போது மொத்தமாக கிளம்பிட்டாங்க.
ஆமாம்,
எங்கிட்டா இங்கிட்டு பள்ளமா இருக்கு.
இப்போ வந்து ஒரு தோப்புக்கு வந்திருக்கோம் நாங்கள்.
ஆர்விஎஸ்
தோப்பில் வந்து செம்ம பிளேஸு. இங்கே வந்து அன்னதானமும் இப்படி மெடிக்கல் விஷயங்களும் இங்கே ஃப்ரீயாக பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப நல்லா நல்லா செம்ம பிளேஸு தோப்பு இது. palani க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க எல்லோரும். காய்ஸ் குளிச்சிட்டோம், நல்லா சூப்பராக தோட்டத்தில் குளிச்சுட்டு போய் சாப்பிட போகிறோம். அன்னதானம் போடுறாங்க, சூப்பராக இருக்குது. ஸோ எல்லோரும் ட்ரெஸ் மாற்றி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, சாப்பிட கிளம்பிட்டோம். நாங்கள் அன்னதானத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு ஒரு சின்ன வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து இடம் கிடைக்காம வரிசையில் நிற்கிறாங்க பசங்க.
காய் வச்சுக்கிறேன், நான் காய் வச்சு.
ம்
இப்போ இது எப்படியும் சாப்பிட்டுட்டு நம்ம வர வரைக்கும் தூங்கிட்டு இருக்குங்க.
ஆ
நம்ம போகிற வரைக்கும் மணின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ இப்போ நம்ம போயிட்டு கொஞ்ச நேரம் நம்ம தூங்குவோம். சாப்பிட்டு வர வரைக்கும் மாத்திரை முன்னாடி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, சரியாயிரும்.
பார்த்தீங்களா, வெயிலுக்கு மட்டும் சாப்பாடு வந்துருச்சு.
கரெக்டாக இருக்கும்.
என் தட்டத்தை தான் சாப்பிடாம இருக்கேன். காய்ஸ் இப்போ வந்து நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து நடந்து போயிட்டுருக்கோம் டுவார்ட்ஸ் ஒட்டஞ்சத்திரம். இங்கேருந்து கரெக்டாக டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ். ஏன்னா ஆமாம், இருபத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. ஓ நேற்று வந்து மொத்தமே சேர்த்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் நடந்துருக்கோம். இப்போ எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் இது, இருபத்தி ஆறு கிலோமீட்டர். மணி எத்தனை இப்போ?
ஃபோர் தேர்ட்டி கரெக்டாக
ஃபோர் தேர்ட்டி. ஒரு பத்து மணிக்கு அங்கே ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணணும். ஸோ அதை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் ரோடு ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்கும். palani pathayathirai போகிறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சைடு ஃபுல்லாக ரைட் சைடும் சரி லெஃப்ட் சைடும் சரி ஒரே நல்லா ஒரு இயற்கையாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், பார்த்துக்கிட்டே போகலாம் ஜாலியாக. நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து டே த்ரீ. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம் palani க்கு. நேற்று என்ன ஒரு சின்ன இன்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா, நம்ம அண்ணன் இருக்கார்ல, இவர் மொபைல்லாம் வீடியோ எடுக்கிறோம். இவர் என்ன பண்ணிட்டாரு, கால் ரொம்ப பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு இடையிலேயே கொஞ்சம் தூரம் பஸ்ஸில் போயிட்டு செட்டில் ஆகிட்டார்.
இருக்கா ரெஸ்ட் இல்லைன்ட்டு
ஆமாம், ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிட்டார். அதனால் வீடியோ எடுக்க முடியல நேற்று. நேற்று நைட்டு வீடியோவும் சொல்ல முடியல. அதனால் sorry for day two ending. So இப்போ டே த்ரீ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டே த்ரீ வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மூணு கிலோமீட்டர் நூறு மணி. ஆமாம், ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் நடந்திருக்கோம்.
மூணு இருக்காது, ஒரு டூ.
இன்னும் நாங்கள் palani க்கு போகிறதுக்கு இன்னும் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரம் ரீச் ஆயிடுவோம்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ரீச் ஆயிடுவோம், அப்படி இல்லைன்னா மதியங்குள்ளே ரீச் ஆயிடுவோம். ஏன்னா காலைல வெள்ளனே நாங்கள் நடந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி ஒரு பவர் பேக்காக நடக்கணும்னு முடிவு பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கோம்.
கால் வலி அந்த அளவுக்கு இல்லை, யாருக்குமே கால் வலி இல்லை. சிவா கால் வலி இருக்கா என்ன? இல்லை. ஒரு தலைவரும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கார், மணி இன்னும். ஸோ நடந்துடலாம் அப்படி ஒரு நம்பிக்கையில் நடந்துட்டு இருக்கோம். palaniக்கு இன்னைக்குள்ளே போய் சேர்ந்துருவோம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ராஜுக்கு வந்து கால் வாங்கிருச்சு.
கைஸ் விடிஞ்சிருச்சு.
தலையில குள்ளா போட்டு துண்டை போட்டு வர்றாரு.
அதனால தாங்கி தாங்கி கூப்பிட்டு போறாரு.
இந்தா பாருங்க, நடக்க முடியாம வந்து நூலாய் வராரு.
ஆமா,
அவர் என்னன்னு தெரியல.
மார்னிங்கே எனர்ஜிக்காக அண்ணாச்சி பழம்.
சரி,
மரத்துக்கு மரத்துக்கு தாவரி அவர் தேவை.
இது இந்த எங்களுக்கு பருத்தி பால்.
ஆண் பெயர் சேவு.
ம்
இப்போ தான் டீ குடித்தாங்க. என்ன சொல்கிறது, ஒரு அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் வருத்தி பால், அளவுக்கு ஃப்ரூட்ஸு.
அடிக்கிற குளிருக்கு என்ன சாப்பிட்டாலும்
ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் டீ குடிக்கல, நல்லா கவனிச்சுக்கோங்க.
அவர் டீயே குடிக்க மாட்டார்.
இப்போ வந்து நாங்கள் நார்மலாக போ போன வருஷம் இப்போ லாஸ்ட் டைம்லாம் போன ரூட்டை காட்டிலும் புதுசாக ஒரு ரூட் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க எங்களுக்குன்னு, palani பாதத்தில் போகிறவங்களுக்குன்ட்டு ஷார்ட் கட்டாக. ஸோ அதில் வந்து கட்டாகி நாங்கள் இப்போ உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். இந்த பாதை கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த பாதையும் இந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். இதுதான் அந்த ஷார்ட்கட் ரூட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு, அது பைபாஸ் ரோடு. அப்படியே இங்கிட்டு பார்த்தோம்னா அந்த ஷார்ட்கட் ரோடு.
சன்ரைஸ் இன்னும் கொஞ்சம் நேரத்து வந்துடும்.
அப்புறம் ப்ரூ வந்துடும். என்ன மாதிரி இருக்குது, அதே மாதிரி ஏரியா. ரைஸ் இப்போது palani போகிற பாதையில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை வளர்ப்பு கோயில்.
நியர் குழந்தை வேலப்பன் கோயில்,
இந்த இடம் எப்படின்னு கொஞ்சம் பாருங்களேன் நீங்களே.
சின்னதாக ஃபால்ஸ் ஒன்று ஓடுது.
பார்த்தீங்கன்னா ஆமாம், அருவி வேறு கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு இயற்கைக்குள்ள நடந்து போயிட்டுருக்கோம் எல்லாரும். போதும் போதும், அடுத்து அந்த இடத்துல காட்டணும்ல. ஐஸ் காலை பார்த்தீங்கன்னா தெரியும், காலில் பொக்களம் வந்துருச்சு எனக்கு. கொப்பளமா பொக்களமா கொப்பளம் வந்துருச்சு.
கொப்பளம்
எங்கள் ஊரில் பொக்களம் தான் சொல்லுவோம். கால் கால் காலோட அமைப்பு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்திருக்கோன்ட்டு. அதேமாதிரி இந்த காலில் ஒரு பொக்களம் வந்துருச்சு.
கா அதாவது ஆல்ரெடி இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு.
இன்னும் காவாசி இருக்கு.
இன்னும் இன்னும் காவாசி தான் இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரம் வெந்துடும்.
அது இன்னும் ஒன் ஹவர்.
சரி, நீ உட்காருவான்னு நல்லா தெரியும், நீ உட்காருவான்னு இங்கே வந்து. அம்மா ஃபைனலி நாங்கள் வந்து palani மலைக்கு பக்கம் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இது ஷார்ட்கட்டு. அந்த ஷார்ட்கட் வழியாக நாங்கள் இப்போ palani மலை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஷார்ட் கட்லாம் இல்லை, நானூறு மீட்டர் சுற்று இது.
ஆனமிட்டு சுத்தா சரி ஏதோ சுத்து விடு.
இப்படியே கஷ்டப்பட்டு நடந்து ரீச் ஆகிட்டோம். எங்களுடைய பாதங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தூரம் நாங்கள் நடந்திருப்போம் அப்படின்றது. தலைவர் செருப்படம் தான் தெரியாது, பாதம் தெரியாது. எங்கால பாருங்கள், கொடூரமாக இருக்குது.
கீழே பார்த்தாங்க பாஸ், கற்களும் முட்களும் நிறைந்திருக்கிறது.
இடதுபுறம் சொல்லுங்கள்.
முன்னாடி வர பின்னாடி போ, முன்னாடி வர பின்னாடி போ.
டே மெண்டலு, நான் நடந்து பின்னாடி
சரி காணாமல நீ போன் அடிச்சு சொல்ல வந்தானே.
நான் சொன்ன கேளு, நான் கேளு, நான் நீங்க போயிட்டீங்க, அந்த பாட்டு பாட்டு இருந்துச்சு வண்டி, அந்த வண்டி முன்னாடி வந்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ
வந்து பார்த்தா உட்காந்துட்டாங்க. சரி நம்மளும் அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு தண்ணி பாட்டில் வாங்கி தண்ணியை குடிச்சிட்டு எங் ஆ உடனே என்ன வேலை சொல்றேன்
உட்காந்துட்டாங்களா? அதான் நான் பார்த்தேன். நான் திரும்பி பார்த்தேன், ஆளை காணா. உள்ள நுழைஞ்சானே பார்த்தேன், உள்ள நுழைஞ்சானே வண்டி திரும்பிச்சா பின்னாடி திரும்பினோடனே பார்த்தேன் நான் ஆளை காணா. நான் முன்னாடி போய் வண்டி பின்னாடியே வந்துருந்துச்சு.
நீ திரும்பி நீ திரும்பி பாப்பா, நான் பார்த்து நீ ஆளவே காணோம்.
ஏழு ஏழு ஏன் சொல்ல, நான் பார்த்துட்டே இருந்தேன், உன்னை காணோம்டா.
நீ கட்டடிச்சு அங்கிட்டு போய் சுற்றி பார்த்துட்டு போய் பார்த்தனா என்ன பண்ணுறது?
நான் தெளிவா சொல்றேன், இவங்க உட்காந்து எனக்கு தெரியாது, நீ போனது தெரியாது.
ஆ
அந்த வண்டி போனதுக்கப்புறம் அந்த ஃப்ளக்ஸுக்கு பின்னாடி இவங்க உட்காந்தாங்க சந்தில்.
ஒரே சண்டையாக போயிட்டுருக்கு. முன்னாடி விறுவிறுன்னு போயிட்டு பின்னாடி திரும்பியே பார்க்காம போகிறாங்க.
இவன் போய் பார்த்தேன், முன்னாடி மூணாவது உட்காந்தான்.
எப்படின்னு தான் தெரில.
சரி நீ தான் உட்காந்துருக்க போல, என்ன உட்காந்தாங்க.
கூட வரையில சேர்த்து கூட்டு போகணுன்ற எண்ணமே இருக்க மாட்டேங்குது இங்கே யாருக்கும்.
சரி என்ன பா பார்த்து உட்காந்துருப்பீன்னு நான் நினச்சி வந்துட்டு இருந்தேன். வந்து பார்த்தா உங்களை ஆளை கா உடனே ஆனா என்னடானே அவன் போயிட்டானே வேமா இரு போவான்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. சரி நான் அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வாட்டர் பாட்டிலையும் தண்ணியை குடிச்சிட்டு அப்படி நடந்து வந்தோம். வந்து பார்த்தா ஒரு பக்கம் ரோடே எம்டியாக கிடக்கு. கரெக்டாக மூணு மூணு குழி இருந்துச்சா நாலு குழிடா.
சொல்லு, இப்போ சொல்லு.
Finally we reach our destination அப்படி சொல்லணும் ஆசை தான்.
இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது.
ஆனால் இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும்.
இது அப்படியே கட்டணும்.
Almost done.
கடா காணாம தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், மரத்துக்கு போய் எப்படி பைத்தியம் மரம்
இதானா?
மரம் மறைச்சிருச்சுடா.
அங்கிட்டு போய் காட்டுறோம் இருங்க.
கரெக்டாக சாயும் போது குச்சி அங்கே நின்று இது பண்ணோம்னா பேலன்ஸ் ஆகிக்கும். காசு இருந்தால் கூட ஒரு பத்து ரூபா போட்டு வாங்குறான். ஒன்று கடா இந்த பேக் பேக் அன்னைக்கு நாங்கள் இப்போ எந்த இடத்துக்கு வந்து தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ம் கம்மாண்டா, அதுதானே கம்மாண்டு.
கமெண்ட்ஸ் ஏய் அது ஒரு அழுத்தமாக சொன்னாதான்டா ரீச் ஆகும்.
யூடியூப் சேனல்காரன் இப்போ பேசி பேசி
எங்க பாஸ் நேராக சொன்னால் எங்க பாஸ் அவங்களுக்கு பிடிக்குது, சுற்றி வளைச்சு சொன்னா தினுசு தினுசா சொன்னாதான்
சுற்றி வளைச்சு சொல்லணும்னா தான்.
அதுக்காக நீ ரொம்ப சுத்தக்கூடாது.
நண்பர்களே, இப்போ வந்து நாங்கள் palani மலைக்கு போயிட்டு வந்துட்டோம். கீழே வந்து அடிவாரம் வந்துட்டோம்.
அடிவாரம்
எங்களை வந்து ஃபோனை வந்து மேலே நாட் அலௌடுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மொபைலை கீழே ஒருத்தர் சேஃப்டியாக வச்சுட்டு இப்போ நாங்கள் கீழே வந்துட்டு எல்லாமே முடிச்சுட்டு ஃபேமிலியில் வந்திருக்காங்க, அவங்களாம் கூப்பிட்டுட்டு இப்போது palani பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த vlogல, அதாவது மதுரையிலேருந்து பழனிக்கு வாக்கிங்கில் வந்த இது வந்து ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்கிறது சிக்கலாக இருந்துச்சு.
லைட்டாக அப்படிதான்.
ஆனால் எப்படியோ நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு இங்கே வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோம். Now successfully we completed our
இங்கே அவங்க ஆ அந்த வராங்க.
destination.
Family தேடி இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
Thank you for your support. Next இதே மாதிரி ஒரு விலாகில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கண்டிப்பாக இந்த டீம் இப்போ தான் புதுசாக ஜாயின் பண்ணிருக்காங்க விலாகுக்கு.
விரைவில் சந்திப்புமான்னு தெரில, கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்ச அளவு சந்திப்போம்.
ஸோ ஆனால் பரவாயில்ல, நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
பழைய டீம் தான், விளாகுக்கு புதுசு.
ஆமாம் ஆமாம் ஓகே, ஐயோ இவங்க thank you friends.
ஓரமா இல்லைங்க, நீங்கள் அளவு வந்துட்டு இருக்கீங்க.
நாலு வந்து.